அன்பான உறவுகளே, புதிய அத்தியாயம் சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக பேச இருக்கின்றது என்னவென்று சொல்லி சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலே ஒரு ஆசிரியரை கணவன் கழுத்து வெட்டி கொலை செய்த அதிர்ச்சி சம்பவமும், இன்னும் ம மலையக பிரதேசத்திலே ஒரு இளைஞனாலே யுவதி ஒருவர் கழுத்து வெட்டப்பட்ட சம்பவமும், அதற்கான சரியான நீதி தீர்ப்புகள் இன்னும் வழங்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இன்றைக்கு பார்க்க போனால் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு பெண்களுக்கு எதிரான இப்படியான சம்பவங்கள், கொலைகள், கழுத்து வெட்டும் கொலைகள் தொடர்ச்சியாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற போது இவர்களுடைய இந்த இந்த பெண்களுடைய இரத்த குரல்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றது, கடவுளை நோக்கி கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த கொலைகாரர்களுக்கு தீர்ப்பு வழங்கும் வரைக்கும் இந்த குரல்கள் ஓயப்போவதில்லை. இது ஒரு சாபக்கேடாக இருக்கிறது. அந்த கொலை செய்தவர்களுடைய குடும்பத்திற்கும் அவர்களுடைய பின்னணியினருக்கும் இது ஒரு சாபக்கேடாக இருக்கின்றது. இன்னும் யோசித்து பாருங்கள், இந்த ரெண்டு பெண்களுடைய தாய்மார் சகோதரங்களை யோசித்து பாருங்கள். அவருடைய மனநிலைகள் எப்படி இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். எவ்வளவு வேதனைப்படும். இன்றைக்கு எவ்வளோ அவ்வளவு பேரும் இன்றைக்கு எத்தனை முறை தற்கொலை முயற்சிகளுக்கு போயிருப்பார்கள் இப்படியான செயல்பாடுகளினால். இன்றைக்கு சரியான தீர்ப்பை இன்றைக்கு நீதிமன்றம் வழங்காதபடியால் இற்ற வரைக்கும் பல்வேறுபட்ட பெண்களுக்கு எதிரான இப்படியான கழுத்து வெட்டுகின்ற அந்த கொலைகள் இன்றைக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு சட்டத்தை கையில் எடுத்து இன்றைக்கு தாங்களே தீர்ப்பு அளிக்கின்ற புத்திவான்கள் மாறி இன்றைக்கு புனிதர்கள் மாறி இன்றைக்கு மாறிவிட்டார்கள். இன்றைக்கு அப்படியான நிலையாக இன்றைக்கு மாறிவிட்டது. இன்றைக்கு பெண்கள் வந்து வலுவிழந்தவர்கள். பெண்கள் கடவுளால் படைக்கப்படும் போது பெண்கள் ஆணும் பெண்ணுமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு பேரும் சமமானவர்கள், யாரும் குறைந்தவன் அல்ல, தாழ்ந்தவன் அல்ல. இந்த நிலையிலே நாங்கள் நோக்கின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற சமுதாயம் பெண்களை ஒரு தாழ்வாக பார்த்து அவர்களை இப்படியான கொலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. என்ன நினைக்கிறார்கள் சொல்லி சொன்னால், யாரும் இவற்றை தட்டி கேட்க மாட்டார்கள். இப்படியே செய்துவிட்டு போய் இன்னொரு கல்யாணத்தை முடித்து விடலாம் என்று சொல்லி செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இவர்களை எப்படி அந்த கொடூரர்கள் கொலை செய்தார்களோ அதே மாதிரி நீதிமன்றமும் இவர்களுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், இவர்கள் இவர்கள் ரெண்டு பேரும் உதாரணமாக பார்க்கும்போது வெல் பிளான் பண்ணப்பட்டு செய்யப்பட்ட கொலைகள்.
என்னென்று இந்த இந்த கொலையை விவரிக்கும் போது பார்க்க பயங்கரமாக கிடக்கிறது. இந்த கொலைகள் வந்து ஒரு ஒரு என்னென்று சொல்றது, ஒரு ஆடு மாடை வெட்டுவது போல கொலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு ஒரு அதிர்ச்சியான கொலை. இது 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 சொல்லப்போனால் வெல் வெல் பிளான் பண்ணப்பட்டது. First degree murder. இந்த ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டருக்கு வந்து கோர்ட்ஸில் வந்து நீதிமன்றத்தில் வந்து சரியான தண்டனை இவர்களுக்கு வந்து மரண தண்டனை, மரண தண்டனை ஒழிய ஆயுள் தண்டனை இல்லை. இவர்களுக்கு ஆயுள் தண்டனையில் குறைக்கவும் முடியாது. இவர்களுக்கு சரியான தண்டனை. இவர்களை அவர்கள் எப்படி கொலை செய்தார்களோ அதே போல அவர்களுக்கும் அதே தண்டனையை நீதிமன்றம் வழங்க வேண்டும். நீதிமன்றம் வழங்கினால்தான் சரியான தீர்ப்பாக அமையும். இல்லாவிட்டால் இது சரியான தீர்ப்பாக இருக்காது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் அவர்கள் வந்து மன உளைச்சலோடையும் அறிவில்லாமலும் செய்யலை. அறிவோடையும் தெளிவோடையும் வெல் பிளான் பண்ணப்பட்டு செய்த செய்யப்பட்ட கொலைகள் தான் இவை. இவர்கள் இவைகளுக்கான தண்டனை இவர்களுக்கு மரண தண்டனை ஒழிய வேறு தண்டனை இல்லை. இந்த மரண தண்டனை இவர்களுக்கான தண்டனையை நீதியை கொடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இன்னும் இருக்க போகிற பெண்களை காப்பாற்ற முடியாது. இன்றைய நிலையிலே இந்த இப்படியான செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதே செயல்பாடைத்தான் இன்றைக்கு எத்தனையோ நாங்கள் செய்திகளிலே நாங்கள் பார்த்திருப்போம். செய்திகளிலே வந்தது தான் நாங்கள் பார்த்திருப்போம். செய்திகளுக்கு வராமல் இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வெவ்வேறு விதமாக அடித்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு நாங்கள் அறியாமல் இருக்கலாம். இவைகளெல்லாம் அறிந்த செய்திகளாக இருக்கின்றபடியால் இன்னும் இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்க வேணும், சரியான முடிவுகளை எடுக்க வேணும். இதனால் எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு பிள்ளைகள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்றைக்கு தற்கொலை முயற்சிகளை கூடிய முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்தென்ன இறந்தென்ன என்ற அந்த சிந்தனைகளோடும் அந்த மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இவ்வாறான மன அழுத்தத்தையும் தற்கொலை முயற்சிகளையும் தடுப்பதற்கு நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்க வேணும், சரியான செயல்முறையை நெறிப்படுத்த வேணும். நெறிப்படுத்தினால் இப்படியான இவைகளை தடுக்கலாம். இல்லாவிட்டால் இது காட்டாற்று வெள்ளம் போல இந்த கொலைகள் தொடர்ந்து கொண்டான் போய்கொண்டிருக்கும். சமூகத்திலே வன்முறைகள் நிறைந்த சமூகமாக மாறி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலான அந்த நம்பிக்கைத்தன்மை, அந்த தொடர்புகளை இன்னும் மிகவாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்படியான சம்பவங்களினூடாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. விரைந்து இந்த நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கும் போது இவற்றை மிக விரைவாக தடுக்கலாம். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேயர்கள், இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள், உங்களுடைய கொமெண்டை போடுங்கோ, உங்களுடைய கொமெண்டை போடுங்கோ. நீங்கள் எல்லாரும் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் ஆதரித்து நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு மனித ரீதியிலே ஒரு மனு ஒரு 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 இளம்பெண், என்னுடைய எங்களுடைய சகோதரி பிழை விடுறது எல்லாரும் பிழை விடுறது தான். மனிதன் பிழை விடுறான், பிழையிலிருந்து திருந்திக் கொள்ளலாம். எத்தனை முறை திருந்தினாலும் பிரச்சனை, எத்தனை முறை திருந்தலாம். அது அவர் அது சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. யாருக்கும் அதிகாரம் இல்லை யாரையும் கொலை செய்வதற்கு, ஒருவருடைய உயிரை எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. நீங்களா உயிரை கொடுத்த நீங்கள் ஒருவருடைய உயிர் எடுப்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. யாருக்கும் உயிர் அதிகாரம் இல்லை. கடவுள் ஒருவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது உயிரை எடுப்பதற்கும் கொடுப்பதற்கும். ஆனால் இது சரியான பிழையான சரியான ஒரு பாரதூரமான செயல்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமூக இந்த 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 கொடூரத்தனங்களை மிக விரைவிலே நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கி இதற்கான முற்றுப்புள்ளியை வைக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.